Hello viewers, welcome to My Wings My Way. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்டில் இருக்கோங்க. பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம நியூ டெஸ்டினேஷனுக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் வந்து எந்த கண்ட்ரிக்கு பண்ணுறோம் அப்படின்னா vietnam. வியட்நாமுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறோம். போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து நம்ம அம்மா வந்திருக்காங்க. அவங்க கூட தான் வந்து இப்போ ட்ராவல் வந்து பண்ண போகிறோம். அங்கே வந்துட்டு நம்ம பிரதர் அங்கே இருக்கார் வியட்நாமில். ஸோ நம்ம வந்துட்டு அம்மாவை கூட்டிகிட்டு நம்ம வந்து vietnam வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் வந்து இப்போ வந்து 11:30 ஃப்ளைட்டு. அங்கே மார்னிங் பார்த்தீங்கன்னா சாரி 11:30 ஃப்ளைட் இருந்தது. இப்போ வந்துட்டு ஃப்ளைட்டு டிலே ஆயிடுச்சு, 12 o'clock. Morning பார்த்தீங்கன்னா 6:15க்கு வந்து அரைவல். ஸோ நம்ம vietnam வந்து போய் என்ஜாய் பண்ண போகிறோம். அந்த ட்ரிப்பை ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக கவர் பண்ண போகிறோம். பாருங்கள், பெங்களூர் ஏர்போர்ட் நம்ம ஏற்கனவே சொன்னோம். பின்னாடி இருக்காங்க பாருங்கள் அம்மா, அவங்க கூட தான் ட்ராவல் பண்ண போகிறோம். vietnam travel with மாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலே போடலாம். மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷனு, செக்யூரிட்டி செக்கிங்னு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம போர்டிங் இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பெருசாக வந்து எதுவும் ஹசல் இல்லை. ஸோ இமிக்ரேஷன்லேயும் வந்துட்டு ஜென்ரல் கொஸ்டின் தான். ஃபைனல் டெஸ்டினேஷன் என்ன, என்ன பர்பஸுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. ரொம்ப கொஸ்டின்லாம் கிடையாது. ஸோ ஈஸியாக முடிஞ்சிருச்சு. செக்யூரிட்டி செக்கிங்கில் தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேமரா, லேப்டாப்பு அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மற்றபடி எல்லாம் ஓகே தான். ஸோ
2 ஹவர்ஸ் இருக்குது வெயிட்டிங்கு. vietnam பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து மல்டிபிள் என்ட்ரி விசா எடுத்திருக்கோம். இந்த விசா பார்த்தீங்கன்னா 3 மாதம் வேலிடிட்டி இருக்குது. 3 மாதத்தில் மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம vietnam போயிட்டு வெளியே வந்துடலாம். வேறு எதாவது கண்ட்ரி பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த கண்ட்ரி பார்த்துட்டு மறுபடியும் வியட்நாம்குள்ளே வந்துடலாம். ஸோ அதனால் வந்து மல்டிபிள் என்ட்ரி விசா எடுத்திருக்கோம். இந்த விசாவோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா $80 ஆகுங்க. $80 கொடுத்தோம்னா இந்த மல்டிபிள் என்ட்ரி விசா 3 மாதத்துக்கு நமக்கு அக்சசபிள் இருக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எடுக்கிற ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு வந்து பெருசாக எவ்வளோ டாக்குமெண்ட்லாம் தேவையில்லை. பாஸ்போர்ட் காப்பி, நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது இருந்தால் போதும். நம்ம இந்த விசா வந்து அப்ளை பண்ணலாம். வித்தின் 5 ஒர்க்கிங் டேஸில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து விசா அப்ரூவல் கிடச்சிரும். ஸோ vietnam ட்ராவல் வந்து யார் யார் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் விசா வந்து இந்த விசா எடுத்தீங்க, மல்டிபிள் என்ட்ரி விசா எடுத்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற கண்ட்ரியெல்லாம் வந்து ஒன் ஷாட்டில் வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிட்டு நம்ம வரலாம். வியட்நாமில் வந்து மல்டிபிள் டைம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா மல்டிபிள் என்ட்ரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிங்கிள் என்ட்ரி 30 நாள் எடுத்து vietnam பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கண்ட்ரி வந்து சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அக்சசபிள் வந்து வியட்நாமுக்கு இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா vietnam போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பாலி போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இன்னும் டிக்கெட் எதுவும் புக் பண்ணலை, ஜஸ்ட்டு வந்துட்டு பிளான் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மேண்டேட்ரியாக வந்து ரிட்டன் டிக்கெட் கண்டிப்பாக வந்து புக் பண்ணுங்கள். அதாவது ரிட்டன் டிக்கெட் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து அந்த கண்ட்ரியோட எக்ஸிட் ஆகிற மாதிரி நமக்கு வந்து ரிட்டன் டிக்கெட் வேணும். அதாவது தேர்ட் கண்ட்ரி இருக்கணும், ரிட்டன் டு இந்தியா கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. அது இருந்தால் நல்லது. இல்லை அப்படின்னா இங்கே வந்து போர்டிங்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, ரிட்டன் டிக்கெட் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ மேண்டேட்ரியாக வந்து நீங்கள் வந்து ரிட்டன் டிக்கெட் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து வைங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? நம்ம வந்து போர்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஃப்ளைட்டில் ஏறின பிறகு நம்ம ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?
ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஃப்ளைட்டு நல்லா தாங்க இருக்குது. சீட்டிங்கில் வந்து உக்காந்தாச்சு. சீட் கம்ஃபர்ட் வந்து ஓகே, லெக் ரூமும் ஓகே தாங்க, ஒன்றும் அவ்வளோ க்ளோஸ்லாம் கிடையாது. ஸோ ஓகேவாக தான் இருக்குது. ஃப்ளைட் வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனு நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, மொத்தமாக வந்து ஃப்ளைட் ஜேர்னி பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் 50 நிமிஷம். பட் வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து எதுவும் கிடையாது இதில். ஜஸ்ட்டு வந்துட்டு பேசிக் ஃப்ளைட்டு தான். ஸோ நமக்கு வந்து 5 மணி நேரம் பொழுது போகணும் அப்படின்னா லேப்டாப் வச்சுருந்தா லேப்டாப்பில் படமோ இல்லை மொபைலில் படமோ வச்சு பார்த்துட்டு இருந்தால் தான் பொழுது போகும். இல்லைன்னா நல்லா தூங்கணும். அப்படி தூங்கினோம்னா பொழுது போயிடும். இல்லைன்னா 5 மணி நேரம் டைம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
We recommend that you keep your seatbelt fastened throughout the flight. Tighten it by pulling the strap.
கரெக்டாக விங்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க சீட்டு, அதான் படுப்பாக இருக்குது. ஆனால் சவுண்டு ரொம்ப வர்ரு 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 வருன்னு சவுண்டு கேட்கும். நம்மளால் வந்து வீடியோ எடுக்கும்போது வந்து ஆடியோ வந்து ஆடியபிள் இல்லாமல் இருக்கும். அது பெரிய மண்டவலி சீட்டு. பார்க்கலாம் ஓகே எப்படின்னு.
மக்களே, காலையில் ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டுன்றதால அப்படியே செம்ம க்ரௌடு, செம்ம க்ரௌடு. இப்போ தான் வந்துட்டு இமிக்ரேஷன் கிளியர் பண்ணோம். இமிக்ரேஷனில் ஒன்றும் இல்லை, எதுவுமே கேட்கலைங்க. நம்ம பேக்கேஜ் கலெக்ட் பண்ண வந்திருக்கோம். ஓ, செம்ம க்ரௌடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் இருக்குங்க இமிக்ரேஷனில். ஆனால் இமிக்ரேஷன் வந்து ரொம்ப ஈஸிங்க, எதுவுமே கேட்கல. ஜஸ்ட்டு பாஸ்போர்ட்டையும் விசாயும் கையில் கொடுத்தோம், அவ்வளோதான். ஒரு வார்த்தை கேட்கல, என்ன பர்பஸுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கேள்வியும் இல்லை. ஜஸ்ட்டு வந்துட்டு கொடுத்தவொடனே பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஸ்டாம்பப் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. சிம்பிள் விசா இமிக்ரேஷன் ப்ராசஸ்ஸு, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகே, நம்ம பிரதர் வந்துட்டு ரொம்ப நேரமாக டாக்ஸியோட வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம வந்துட்டு வெளியே போகலாம். பேக்கேஜை கலெக்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சுங்க. நம்ம டாக்ஸிக்கு வந்துட்டு இப்போ போகிறோம். டாக்ஸி வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ போயிட்டு அப்படியே டாக்ஸி ஏறி போக வேண்டியதுதான். நம்ம பிரதர் வந்துட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டுருக்காரு.
ஒரு மணி நேரம் மர.
அந்த கூட்டம் அவனே மட்டும்.
டாக்ஸி வந்துருச்சுங்க. டாக்ஸியில் வந்து ஏறியாச்சு. ஓ, ஒரு வழியாக ஃப்ளைட்டு டிலே, இமிக்ரேஷன் டிலே எல்லாத்தையும் முடிச்சு வியட்நாமுக்குள்ளே வெற்றிகரமாக காலை வச்சாச்சு. என்னடா புழுக்கமாக இருக்கு?
புழுக்கமா இருக்கு, குழு குழுன்னு இருக்குன்னு சொல்றது புழுக்கமா இருக்கு.
குழு குழுன்னு இருக்கா? ஏமா?
பக்ரீதான் வாங்க.
ஆ
நேத்து மழை பெஞ்சது, முந்தா நேத்து மழை பெஞ்சதுனால ஏதோ பரவாயில்ல, இல்லைன்னா இன்னும் குலுக்கமா இருக்கும்.
சொல்ல மாட்டியா உங்க ஊர்க்காரன்ட்ட பேசி இமிகிரேஷன்ல வேகமா முடிச்சு விட்றான்னு சொல்லி சொல்ல மாட்டியா?
ஆமா ஆமா, நீ கரெக்டா வரணும். நீ கரெக்டா இதை பார்க்கணுங்கிற, இதை பார்க்கணும், எதுல வந்து கூட்டம் அதிகமா இருக்கு, எதுல கூட்டம் நிறைய இருக்கு.
நான் பொண்ணை பார்த்து வந்திருந்தா வந்திருக்கலாம்டா.
ஒரு பொம்பளை மட்ட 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 மட்டன்னு கட்டி சுட்டி எடுக்குது. பின்னாடி வந்த பிளேட்காரங்க கூட அதில் வந்து போயிட்டாங்க. இவன் வந்து பராக்கு உசுரை வாங்கிட்டு
அதான் என்னடாப்பா ரெண்டு ஃப்ளைட்டு வந்துச்சு. இப்போ ஹைதராபாத் ஃப்ளைட்டு, பெங்களூர் ஃப்ளைட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ளைட் வந்துச்சு.
ம்.
என்னடாப்பான்னு பார்த்தா உங்களை வந்து தான் ஆளை காணோம். இதில் இன்னொன்று என்னென்னா, 1.5 மணி நேரம் கழிச்சு, இல்லை 1.5 மணி நேரம் கழிச்சு உன்னுடைய இது லக்கேஜ் வந்து நீ வந்து கேட்டு தான் வாங்கணும்.
இங்கே தெரியும் தெரியும் தெரியும். ஆமாம் ஆமாம், எங்கள் ரெண்டு லக்கேஜ் மட்டும் இருந்துச்சு அங்கே.
அதுதான் நான் இன்னொன்று பயந்துட்டு இருந்தேன்.
சரி.
சரியா மாதம் செப்டம்பர் மாதம் பிரிட்ஜு மேலே போகிறப்பெல்லாம் கிடு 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 கிடுன்னு நடக்கும் தான் இருந்தது.
ஒரு வழியாக வந்து ஏர்போர்ட்லேருந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க.
ஐயா
இதுதான் நம்ம வந்து தங்க போகிற அப்பார்ட்மெண்ட்டு.
ஓகே Okay, thank you, bye. Okay, bye bye.
15வது ஃப்ளோர். எவ்வளோ நேரத்தில் போகும்?
4 மணி நேரத்தில் போவோம்.
இல்லைடா நான்
ம்.
சூப்பராக இருக்குங்க அப்பார்ட்மெண்ட்டு. 15வது ஃப்ளோரில் இருக்கிறோம். நான் வேணா என் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க பார்க்கவா?
புத்தன் விட்டுக்கிறேன்.
வசந்த மாளிகை.
வசந்த மாளிகை.
வசந்த மாளிகையில் ஓட்டச்சருக்கா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. சிட்டி நல்லா பசுமையாக இருக்குங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ கார்டனிங் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. எனக்கு vietnamல பிடிச்சதே இந்த ஒரு விஷயம் தாங்க. எங்கே போனாலும் நல்லா பசுமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செம்ம வியூ. நல்லா மழை பெஞ்சு தண்ணி அங்கங்கே அங்கங்கே நிற்கிது.